தயவு செஞ்சு இந்த மாதிரி சால்வ போடாதீங்க இது குஜராத் இறக்குமதி நமக்கு குஜராத் வேண்டாம் காஞ்சிபுரமே போதும் மோடி போடுற எல்லா பாளையும் சிக்ஸருக்கு அடிக்கிறவர் தான் நீங்க உட்கார்ந்து இருக்கிற காரணப்பள்ளி அவர்கள் இந்த அந்த அண்ணாமலன் ஒருத்தர் இருக்காயா எழுதி வச்சுக்கோ ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாள் ஜூன் நாலாம் தேதி என் திமுக தொண்டன் ஆட்டை பிரியாணி போடாமல் விடமாட்டான் என்பதை மறந்து விடக்கூடாது கூடாது தாமரை மலர் தீரும் இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்ற அவன் அது தாமரை மலரும் தார் ரோடுல தக்காளி செடி மொழிந்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை மறந்துவிட கூட பயோ பயனோ தமிழ்நாட்டுமே ஸ்டாலினுக்கும் கதாம் காரிங்க இவர் ஸ்டாலின் கதையை டேய்

மோடி ஒரு கலர் போட்டாரு ஒரு கோடு போட்டாச்சு பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன் அதெல்லாம் சரிதான் மத்த செலவுகளுக்கு அது பிரச்சனை இல்லப்பா ஆமா சித்தப்பா காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு அது மட்டும் இல்ல பஸ் வர ஃப்ரீ இப்போ நான் சாதாரண பெண் இல்ல புதுமை பெண் நாங்க மட்டும் என்ன இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் நான் பெருசா நம்ம அண்ணன் கம்யூனிஸ்ட் நம்ம பேசுற மாதிரி எல்லாம் உலக வரலாறுலாம் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க மாட்டேன் எதிர உட்கார்ந்து அக்காவுக்கு புரியிற மாதிரி சொல்றேன் நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு போட கூடாதுன்னு கையில் நாடகம் பாக்கிறோம்ல பார்க்குறோமா இல்லையா அதுல பெரிய பணம் ஓட்ட வரா கையில் கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு அந்த எடப்பாடி பழனிசாமி எங்க வந்தே மாதிரி நீங்க உடனே கேட்கலாம் அப்ப அந்த டாக்டர் யார் தம்பி அவர் தான் நரேந்திர மோடி குறிப்பா வந்தோட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தாழ்வு போட்டார் எங்க அண்ணன் தயவு செஞ்சு இந்த மாதிரி தாழ்வு போடாதீங்க இது குஜராத் இறக்குமதி நமக்கு குஜராத் வேண்டாம் காஞ்சிபுரமே போதும் என்பதை யாரும் மறந்து விட கூடாது இதுல கூட துடைக்க முடியாது அன்புல போடுறாங்க மரியாதைக்கு போடுறாங்க ஆனா ஒரு எங்க அண்ணன் பாத்தீங்கன்னா எனக்கு ரம்ஜானு கட்டணும் லுங்கி கொடுத்தாரு ஒருத்தர் டர்கி டவல் கொடுத்தாரு ஒருத்தர் கட்சி கொடுத்தாரு உள்ளபடியே வரவேற்கத்தக்கது இது என்ன பெரிய விஷயம்னா எது புதுமையா பண்ணாலும் அது குன்றத்தூர் ஒன்றியத்துல தான் பண்றாங்க அதை சிறப்பான விஷயமே சரி விஷயத்துக்கு ஒரு போது நாடாளுமன்ற தேர்தல் யாருக்கு ஓட்டு போடணும்ட்டு எங்க அண்ணன் வந்தே மாதிரி வந்தாரு அவர் பங்குக்கு அவர் ஒரு பத்து பால நாற்பது ரன் அடிச்சு போயிட்டாரு அடுத்து வந்தாரு மகேந்திர மகேந்திர சிங் டோனி மாதிரி எங்க அண்ணன் மனோகரன் அவர் பத்து பால்ல ஆஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு போயிட்டாரு இப்ப நான் வந்ததுக்கு ஏதாவது ரன் அடிச்சாதான் நல்லா இருக்கும் அதை விட பெரிய பேட்ஸ்மேன் உட்கார்ந்து மோடி போடுற எல்லா பாலையும் சிக்ஸருக்கு அடிக்கிறவர் தான் நீங்க உட்கார்ந்து இருக்கிற காரணப்பள்ளி அவர்கள் சாதா நாள் நினைச்சுக்காதீங்க அங்க அவர் பேசுகிறார் எங்க டி நகர்ல

இன்னைக்கு நரேந்திர மோடி பேசுகிறார் அவர் என்ன பேசுறார் ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் பேசினார் அவர் என்ன பேசுனார் வித்தியாசம் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் தீவு திடல் பேசினார் என்ன சொன்னார் தெரியுமா பத்து வருஷம் பிரதமராக இருந்திருக்கிறேன் பத்து வருஷத்துக்கு ஆதரவு கொடுத்தீங்க ரொம்ப நன்றி பத்து வருஷம் பிரதமராக இருந்தேன் தமிழ்நாட்டுக்கு நான்கு வழி சாலை கொடுத்தேன் ஆறு வழி சாலை கொடுத்தேன் திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன் திருச்சில மத்திய பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன் ஓஎம்ஆர் கடற்கால் பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன் இரண்டாயிரத்தி ஏழு கோடியில் சேது கால்வாய் திட்டம் தந்திருக்கிறேன் சென்வாட் வரியை ரத்து செய்திருக்கிறேன் தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு வழங்கியிருக்கிறேன் இதற்கெல்லாம் மேலே உங்கள் தாய்மொழியான் தமிழ் மொழியை செம்மொழி என்று அங்கீகரித்திருக்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்க பத்து வருஷம் பிரதமராக இருந்தவர் தமிழ்நாட்டுக்கு வந்து மன்மோகன் சிங் அவர் பிரதமராக இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணு பட்டியல் போட்டேன் சேலத்தில் ரயில்வே கோட்டம் கொடுத்திருக்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்க தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்க மீனம்பாக்கத்தில் பாலம் கட்டியிருக்கிறேன் கிண்டியில பாலம் கட்டியிருக்கேன் கோயம்பேட்டில் பாலம் கட்டியிருக்கேன் பாடியில் பாலம் கட்டியிருக்கிறேன் தாம்பரத்துல பாலம் கட்டியிருக்கேன் பெருங்குளத்துல பாலம் கட்டியிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் பேசிய பேச்சு பத்து வருஷம் அதிகாரத்தில் இருந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தீவு திட்ட பேசுறது நான் என்னெல்லாம் செய்தேன் என்று கடந்த நான்கு முறை மோடி நான் பணியோடு யூடியூப் எடுத்து கொண்டிருக்கிற எல்லா நிர்வாகியும் கேட்கிறேன் இந்த நான்கு முறை எந்த பொதுக்கூட்டம் நரேந்திர மோடி நான் பத்து வருஷம் பிரதமராக இருந்து தமிழ்நாட்டுக்கு இதை செய்தேன் என்று பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாரா என்ன பேசுறார் அடுத்த தேர்தலில் நான் திமுக ஒழிப்பேன் இது சொல்றதுக்கா இருந்து ஏறி வந்தீங்க திமுக ஒழிப்பேன் அண்ணா மலன் ஒருத்தருக்கா எழுதி வச்சுக்கோ ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாள் ஜூன் நாலாம் தேதி என் திமுக தொண்டன் ஆட்டை பிரியாணி போடாமல் விடமாட்டான் என்பதை மறந்து விடக்கூடாது தப்பு தப்பா சொல்லி குடுக்குறான் நரேந்திர மோடிக்கு என்னான்ட்டு இங்க தென் ஒரு அக்கா நிக்குது கவர்னர் பதி ராஜினாமா பண்ணிட்டு வந்துக்குது அதுக்கு தாமரை தீரும் இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்றான் அவன் திருப்பி அது தாமரை மலரும் தார் ரோடுல தக்காளி செடி முளந்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை மறந்து விடக்கூடாது இதுல வேற இந்த ஜண்டான்னு ஒருத்தன் யாரு ஜண்டா அவங்க தான் சொல்லிட்டோம் யாருக்கா ஜெண்டா ஞாபகம் வரலையா அம்மன் படம் பார்த்தோம்ல சௌந்தர்யா ஒருத்தன் அவர் வர பயோ பயனோ தமிழ்நாட்டு ஸ்டாலின் கு கட்டாம் காரீங்க இவர் ஸ்டாலின் கதையும் முடிப்பாராம் டேய் என் தலைவன் எழுவத்தி ஏழுல மிசால இருக்குற போது நீ எல்லாம் எந்த அரசு சலுவலத்துல பெருகிட்டு இருந்தனே தெரியாது நீங்க போய் திமுக கதையை ரெண்டாயிரத்தி பதினாறில் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பாஜக சனி போட்டிட்ட நரேந்திர மோடி நாலு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் நான் பத்தாண்டுகள் கழித்து ஞாபகப்படுத்துகிறேன் நான் பேசுகிற பேச்சு பதிவு செய்யப்படுகிறது நாளை காலை யூடியூப்ல எந்த தலைப்பில் வரலாம் குழப்பத்தை உண்டாக்கலாம் என் மீது வழக்கு பாயலாம் நான் பதிலகமா கேட்கிறேன் இரண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா என்னை பிரதமராக்குங்கள் நான் பிரதமராக டெல்லிக்கு போனால் ஐநூறு ரூபாய்க்கு செல்போன் தருவேன் பாஜக தேர்தல் வாக்குறுதி நான் பிரதமரானால் ஐநூறு ரூபாய்க்கு செல்போன் தருவேன் இரண்டாயிரத்தி பதினாலு சொன்னார் இருபத்தி நாலு என்னை பிரதமராக்குங்கள் நான் இந்தியாவின் பிரதமராக வந்தால் தென்னகத்தில் இருக்கிற நதியெல்லாம் இணைப்பேன் குடிநீர் பிரச்சனையை விவசாயிகள் நீர் பிரச்சனை தீர்த்து வைப்பேன் இது மோடி இரண்டாவது வாக்குறுதி நான் பணிவோடு கேட்கிறேன் மோடி சொன்ன எந்த வாக்குறுதியாவது என்னை பிரதமராக்குங்கள் நான் இந்தியாவின் பிரதமராக வந்தால் மதுரையில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவேன் இது மோடி சொன்ன வாக்குறுதி நான் பிரதமராக வந்தால் ஒவ்வொரு அக்கௌண்டிலும் பாஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன் இது மோடி சொன்ன வாக்குறுதி நாங்கள் இருபத்தி திமுகவின் தலைவர் திமுக முதலமைச்சர் ரெண்டு வாக்குறுதி தந்தார் முப்பது மாதத்தில் நானூறு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறோம் நான் மோடி சொன்ன நானூறு வாக்குறுதி சொல்லவில்லை நாளை சொல்லியிருக்கிறேன் நதிகள் இணைப்பு ஐநூறு ரூபாய்க்கு செல்போன் அக்கௌண்டில் பாஞ்சு லட்சம் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் நான் பணிவோடு கேட்கிறேன் யாராவது ஒருவர் மோடி நல்லவர் பத்தாண்டுகளும் ஆட்சி எடுத்திருக்கிறார் ஒரு நல்ல பிரதமர் நல்ல ஊர் சுத்துறாரு கலர் கலரா டிரெஸ் போடுறாரு பாஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கவனம் போடுறாரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு காலான் சாப்பிடறாரு பெருமையா பேசுற யாராவது இருந்தால் உங்கள் மனசாட்சி கை வைத்து சொல்லுங்கள் ஆட்சி கொந்த பத்து வருடத்தில் இந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாரா யோசிக்க வேண்டாமா இதே ஐந்து ஆண்டுகளும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒருத்தையா அவன் புதுசா இப்ப பிஜேபி கூட பாஜக ஒரு உணர்வை துண்டித்து விட்டோம் எங்களுக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இல்லை சரி அதுக்கு என்ன பண்ண இப்போ கிறிஸ்தவ பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் ஓட்டு போட வேணும் கேக்குறவன் கேனையும் தெரிஞ்சா கேஆர் விஜய் கொண்டில கேட்டி வித்தியிருந்தனு வந்தாள் எப்படி இவங்க உறவு ஒணிஞ்சிச்சா ஆகவே நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கணுமா யார் நம்புறது நான் இன்னும் கேட்கிறேன் பிஜேபி அதிமுக உறவும் போய் ஆறு மாசம் எடப்பாடி பழனிசாமி மோடியை தாக்கி பேச அமித்ஷாவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரா ஒன்றிய அரசை கண்டனம் தெரிவித்திருக்கிறாரா இந்த ஆறு மாசத்துல எடப்பாடி பழனிசாமி மோடியை கண்டிக்கவில்லை விமர்சனம் செய்யவில்லை ஒன்றிய அரசை கண்டனம் தெரிவிக்கவில்லை அமித்ஷாவை கண்டித்து அறிக்கை விடவில்லை ஆனால் சொல்லுகிறார் நாங்கள் பிஜேபி உறவை முறித்து கொண்டோம் இன்னைக்கு சொல்றேன் கேட்டுங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவ பெருமக்களோ இஸ்லாமிய பெருமக்களோ மோடி எடப்பாடியும் பேச கேட்டு ஓட்டு போட தயாரா இல்லை இன்னைக்கு எடப்பாடி எடப்பாடி போய் கஞ்சி குடிக்கிறார் லுங்கி கட்டுறார் தொப்பி போடுறார் மசூதி வாசலுக்கு போறார் எதுக்குன்னு கேட்டா முஸ்லீமா ஓட்டு போடணுமான்ட்டு இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோ நீ தொப்பி போட்டாலும் சரி ஜுப்பா போட்டாலும் சரி லுங்கி கட்டாலும் சரி மசூதி சரி ஏ நீ கூட எந்த ஓட்டு போட மாட்டா நீ மறந்துடக் கூடாது இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய பெருமக்களை பழி வாங்குவதற்கு மோடி என்ஆர்சி கொண்டு வந்தார் அந்த என்ஆர் ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி இலங்கை தமிழர்களை தமிழ்நாட்டுக்கு குடியுரிமை தரக்கூடாது என்று சி சட்டத்தை கொண்டு வந்தார் நரேந்திர மோடி அந்த சட்டத்தை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி காஷ்மீர் முன்னூத்தி எழுபதை ரத்து செய்து அமித்ஷா சட்டம் கொண்டு வந்தார் அந்த சட்டத்தை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி இஸ்லாமிய சரிய சட்டமான முத்தலக்கிலே கை வைத்தார் நரேந்திர மோடி அந்த முத்தல தடை சட்டத்துக்கு ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி வடநாட்டில் இஸ்லாமியர் தாக்கப்பட்ட போது வேடிக்கை பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு போய் பிஜேபி கூட உறவு இல்லைன்னு சொன்னா நம்பிடுவாங்களா யோசிக்க வேண்டாமா ஒரு சிலிண்டர் வச்சிருக்கலாம் இங்க காலி சிலிண்டர் இனிமே எல்லா பிரச்சார கூட்டத்திலும் ஒரு சிலிண்டர் வைங்க அதான் நல்லது இங்க எல்லாம் சொன்னாங்க நாங்க ஆட்சிக்கு வந்து ஐநூறு ரூபாய் சிலிண்டர் தருவோம் தருவோம் ரொம்ப வேகமா முடிக்கிறேன் டைம் ஆகினே போகுது மோடிக்கும் மன்மோகன் சிங் என்ன வித்தியாசம் இந்த பத்து வருஷம் என்ன பிரச்சனைன்னா நம்ம போனவாறு என்ன சமைச்சோன்றதே மறந்துடுவோம் குறிப்பா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இப்ப சீரியல்லாம் யாரும் பார்க்காத ஆளே கிடையாது எங்க வீட்டுல ஒரு பாட்டிக்குது திடீர்னு பார்த்தா அந்த பாட்டி பார்த்து டிவி பார்த்துன்னு பண்டை பண்டி அசிங்ஸ்மா இந்த பாட்டி யாரா திட்டுதுன்னு பார்த்தா அந்த ஆனந்தியில ஒருத்தருவானே அவனை பார்த்து திட்டங்குது நாடகத்துக்கு நம்ம கோவம் வருது நாடகம் அது பணம் கொடுத்து நடுக்க வைக்கிறது அதை பார்த்தா நம்ம கோவம் வருது ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் கீழே இறங்குறார் மோடி மேலே உட்கார்றார் அன்னைக்கு ஒரு சிலிண்டர் ரேட் என்ன தெரியுமா கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம் எூத்தி இருபது ரூபாய் எவ்வளோ கை தூக்குங்க மானியம் பேங்கில் போட்டாங்க கரெக்டா இருபது ரூபாய் இவர் நம்ம இவர் வந்தார் யாரு ஏழை தாயின் மகன் சென்னை வண்டலூர்ல தேர்தல் பிரச்சாரம் ஏடிஎம்கி பிஜேபி அலைன்ஸ் நடுவில் மோடி உட்காந்துருக்காரு அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி இந்த பக்கம் ஓபிஎஸ் மிகப்பெரிய காமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா நரேந்திர மோடியும் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க ரொம்ப நேரம் இவர் குனிதாரு அவர் பேசுறாரு அவர் குனிதாரு இவர் பேசுறாரு எதிர்ல யூடியூப்காரன் டிவி காரலாம் வீடியோவா எடுத்துருக்கிறான் எதிரில் ஒரு அதிமுக தொண்டை பெருமியா பேசிக்கிறான் மாப்பிள்ள பாடுறான் எடப்பாடிய மோடி கூட எவ்வளவு நெருக்கமாகறாரு கோடும்ப என்னன்னா எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது மோடிக்கு இங்கிலீஷ் தெரியாது ரெண்டு பேரும் மோடி பேசுவார் அவர் வந்து நேரா வந்தாரு யாரும் திட்டாதீங்க அவர் பேச அப்படியே பேசிக்க அமைக்கு நீ சொன்னாதான் பேசுவேன் பேசவா அப்ப அவர் மாதிரியே பேசணும் எல்லாரும் கை தட்டுங்க பார்க்கலாம் அந்த வெள்ளை கலர் புடவை கை தட்டல ஆ ஓகே அவர் நேராக வந்தாரு இப்படி இப்படி கையாட்டினாரு அவர் பெரிய சந்தோஷம் நம்மள பார்க்க இவ்வளவு பொம்பளைங்க வந்து இதுட்டு கையாட்டம் ஒரு பேசந்த அப்படியே பேசுறேன் யூடியூப்ல போய் வண்டலூர் மோடி ஸ்பீச்ன்னு போடுங்க கரெக்டா வந்துரும் நேரா வந்தார் பாயோ பைனோ மேரே மித்ரோ பாஜ்பா சர்கார் பண்ணி கரெக்டா கரீப் சத்தா மே ஆயா கரீப் பேட்டா ஆ சிலிண்டர் எடப்பாடி கை எப்பாடி பெரியவர்களே தாய்மார்களே ஒரு ஏழை தாயின் மகன் வந்திருக்கிறேன் குடும்ப எனக்கு என்ன தெரியும் ஆகவே நான் பிரதமராக வந்தால் ஒவ்வொரு கேஸ் சிலிண்டரையும் முன்னூறு ரூபாய்க்கு தருவேன் எவ்வளவுக்கு தருவேன் முந்நூறுபாய் இப்ப எவ்வளவு தராரு எவ்வளோக்கா ஆயிரம் ரூபாய் இங்க கிருஷ்ணன் கோயில் அங்க இருக்கிறது பெருமாள் கோயில் நம்மளாம் பொட்டாசியில நாமம் போடுவோம் பெருமாளுக்கு போடுவோம்ல அது இந்த நாமும் நம்ம குடும்பம் கூட்டி நல்லா இருக்கணும்னு போடுறது முதல்ல பசங்க நாமம் போட்டு சொம்பு எடுத்துன்னு வீடு போய் கோயந்தா கோயந்தான்னு கத்துவாங்க இப்பெல்லாம் யாரும் கத்துறது கூச்சப்படுதுங்க வீட்டுக்குள்ளேயே எல்லாம் வெளியெல்லாம் கத்துறதில்ல அந்த நாமம் போடுறது நம்ம பெருமாள் நல்லா அரைச்சிக்கணுன்ட்டு நம்ம போடுறது நம்மளை எவனா ஒருத்தன் ஏமாற்றிக்கான்னா நம்ம பாச்சல சொல்லுவோம் ம நாமம் போட்டான்டா ஆவுன்ட்டு நாமத்துக்கு எத்தனை கோடுக்கா எவ்வளோ நடுவில் ஒரு கோடு என்ன கலரு ஆ சிகப்பு நடுவு கோடு கரெக்டா சிலிண்டர் என்ன கலரு என்ன கலரு மோடி ஒரு கலர் போட்டாரு ஒரு கோடு டேக்ஸ் இப்போ ரெண்டாவது கூடு பசங்களுக்கு அந்த கூட்டத்தில் பேசுற மோடி நவஜவானோ காங்கிரஸ் பர்பாத் தான் பாஜபா சர்க்கார் பண்ணி பெட்ரோல் டீசல் கம் கீச ரூபாய் ஐயோ பெட்ரோல் தரான எவ்வளோ கே எவ்ளோ சத்தமா சொல்லுங்கப்பா பேரெண்ட்ஸ் சொன்னது கொடுக்குறது ரெண்டாவது கோடு போட்டாச்சு இப்ப மூணாவது கோடு தான் கொடுமையான கோடு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏமாற்றலை நைட் எட்டு மணி அஞ்சு மணி இருக்கும் நானே இங்க இருக்கிற ம மனோகரணை எல்லா கட்சிக்காரங்களும் தஞ்சாவூர் பைஎலெக்ஷன் இருக்கிறோம்னு நினைக்கிறேன் அரவக்குறிச்சி டிவியில் அஞ்சு மணிக்கு ஒரு நியூஸ் வருது ஃபேஷன் நியூஸ் இரவு எட்டு மணிக்கு மோடி டிவியில் பேசுகிறார் எல்லாரும் பாருங்கண்ணா இவர் மைக்கில் தானே பேசுவார் ஏன் டிவியில் பேசுகிறாருன்ட்டு இவங்களுக்கு பயம் இவர் எட்டு மணிக்கு பேசுகிறாரு நாங்களும் எட்டு மணிக்கு எல்லாம் பிரச்சார வேலையெல்லாம் முடிச்சு டிவி முன்னாடி உட்காந்தோம் இவர் என்ன தான் சொல்கிறார் பார்க்கலான்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி டிமானிட்டேஷன் யூடியூப்பில் போய் போடு அவர் டிவியில் வந்தார் அவர் எட்டு மணிக்கு பேச ஆரம்பித்தார் அப்படியே சோகமாக இருந்தது அவர் மூஞ்சி வெள்ளை தாடி மோடி பேரை சொன்னால் யார் குலைக்கிறா பேர் சோகமா இருந்தது அப்படியே சோகமா அப்படியே முகத்தை வச்சிருந்தாரு இந்த கரகாட்டக்கார படத்துல கவுண்டர் மணி செஞ்சுல பார்த்து சொல்லுவார் நீ எப்பப்ப எப்படி எப்படி டைப் டைப்பா மொழி பெண்ணுக்கு தெரியும் அது மாதிரி வந்தவர் சொன்னார் அவர் சொன்னதான் அப்படியே சொல்றேன் பாயோ பேனோ மேரே பியாரே மித்ரோ மேரே தேசவாசியோ ஆதங்கவாத் கதம் கருங்க கிசான் கோ ஆகே வளாங்க நமக்கு நல்லது நம்மளும் தான் வைக்கணும் என்ன தருங்க தெரியுமா எட்டு மணிக்கு வந்தார் பெரியவர்களே தாய்மார்களே தீவிரவாதத்தை ஒழிக்க போறேன் விவசாயம் செழிக்கணும் கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வர போறேன் ஆகவே இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிலிருந்து ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னா

எங்க சந்திரா வந்தது அது நேராக வந்தது தம்பி மோடி பாஞ்சு லட்சம் போடுறாராம் அவர் போட்டாருனா எதிர் விட்டு செல்வி வாங்கின அதே நாணக்கோழா நான் வாங்க வந்துச்சு அவங்க போன மாசம் புரிசே செத்து போயிட்டான் அறிந்திருச்சு நாணக்கோழா போச்சு நாமத்துக்கு மூணாவது கோடு போட்டாரா இப்ப நான் கடைசி வரைக்கும் பாப்பேன் நாம மூட்டம் நம்ம என்ன சொல்லணும் தத்தமா மோடி ஆட்சிக்கு மோடி ஆட்சிக்கு மயர்ல கூட ஜெயிக்க மாட்டான் சிரிக்க நினைக்கிறீங்களா யார் யாரெல்லாம் வெளியூருக்கு ட்ரெயின்ல போவீங்க கை தூக்குங்க எல்லாம் ஆம்ல பொம்பளை எல்லாரும் ஊருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ட்ரெயின்ல அறுபது வயது மேலே போனா சீனியர் சிட்டிசனுக்கு நாற்பது பர்சன்டேஜ் தள்ளுபடி எவ்வளோ நாற்பது பர்சன்ட் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தது அறுநூறு ரூபாய் டிக்கெட்டு நானூறு ரூபாய் கொடுத்தா போதும் இரநூறு ரூபாய் தள்ளுபடி மோடி ஆட்சிக்கு வந்தார் சீனியர் சிட்டிசன் தள்ளுபடி தர முடியாதுன்னு ரத்து பண்ணிட்டார்

வழி வழிப்பு போனங்க தெரியும் கூட்டு வர போனவங்க தெரியும் இன்னைக்கு பிளாட் டிக்கெட் ஐம்பது ரூபா இன்னொரு கொடுமையை சொல்லட்டுமா கேபிள் டிவி கட்டுறீங்க சத்தமா சொல்லுங்க ஐம்பது மன்மோகன் சிங் ஆட்சியில் எழுபத்தஞ்சு அஞ்சு ரூபாய் இருந்தது எவ்வளோ எழுபத்தஞ்சு ரூபாய் இன்னைக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் இந்த பேங்க் பேலன்ஸ் இது ஒண்ணு மறந்துட்டு எங்க அண்ணன் சொன்னாரு ஒன்று ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத ஒரு பேச்சாளரை விட ரொம்ப அழகியா வர்ணம் வர்ணையா எங்க அண்ணன் மனோகரம் சொன்னார் செப்டம்பர் மாதம் பதினஞ்சு தேதி ஆயிரம் ரூபாய் போட்டாங்க பதினாறாம் தேதி காலையில எங்க ஒரு அக்கா வந்து கதவு தட்டுது ஏழு மணிக்கு டமா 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 இருந்துச்சு கதவு தருது என்ன காண உங்க தலைவர் ரொம்ப மோசம் பாஞ்சு காலை ஏழு மணிக்கு கதவை தட்டி கலைஞர் உங்க தலைவர் மோசம்ன்ற என்ன அந்த அக்கா சொல்லிச்சு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் போட்டாரு எனக்கு மட்டும் நானூறு ரூபாய் போட்டுக்கிறாரு எனக்கு தலையே சுத்திருச்சு ஒரு கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் போட்டவர் உனக்கும் பாட்டையே நானூறு ரூபாய் போட போற இல்ல பாரு பார்த்தா பேங்க் பேலன்ஸ் புக்குல நானூறு ரூபாய் தான் காட்டுது எனக்கு ஒண்ணும் புரியல நீங்க என்ன பண்ணுங்க பத்து மணிக்கு வாங்க அந்த பேங்க் மேனேஜர் போய் கேப் போன்ட்டு அனுப்பிட்டேன் அது கரெக்டா பத்து மணிக்கு வந்துச்சு திருப்பி பேங்க் மேனேஜர் இந்தியன் பேங்க் போனோம் போய் சொன்னோம் ஒரு கோடி பத்து லட்சம் குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறோம் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு இந்த அம்மாக்கு மட்டும் ஏன் நானூறு ரூபாய் வந்துக்குதுன்னு அந்த பேங்க் மேனேஜர் ரொம்ப திமுர் பிடிச்சோம் என்ன சொன்னான் தெரியுமா தம்பி உங்க தலைவர் ஆயிரம் ரூபாய் தான் போட்டாரு மோடி ஆறு ரூபாய் எடுத்து நான் ரெண்டான் ஏன் ஒன்னும் புரியல இவரு ஆயிரம் ரூபாய் போட்டா அவரு நானூறு ரூபாய் ஏன் எடுத்தோம் அப்பதான் சொன்னாரு இந்த அக்கா பேங்க் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல இப்பலாம் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணும்னா ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கணும் ஆயிரம் ரூபாய் இருக்கணும் ரெண்டாயிரத்து கீழே ஆயிரம் ரூபாய் கீழே பணம் எடுத்துட்டோம் ஒரு மாசத்துக்கு அறுபது ரூபாய் எவ்வளோ இந்த அக்கா ஆறு மாசம் பண்ணல பத்து அறுபது எவ்வளோ ஆறு ரூபாய் அக்கா மூடி திடிச்சு சிம்மா அந்த பரபரையை திடிச்சது எங்க தலைவர் பாருங்க இந்த செய்தி கூட ஒரு காதுக்கு போகுது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாதால பணத்தை பிடிக்கிறான் யாருக்கும் போய் முழுசு ஆயிரம் ரூபாய் சேரலன்ட்டு அடுத்த வாட்டி ஆயிரம் ரூபாய் போற போது முதலமைச்சர் சொன்னார் நான் போடுற ஆயிரம் ரூபாயில இருந்து ஒரு நயா பைசா கூட பிடிக்க கூடாதுன்னு சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெரியவர்களை தாய்மாவை சிந்தித்து பார்க்க வேண்டும் எல்லா நம்மளை துன்புறுத்தி இருக்கிறார் இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன் எனக்கும் மனைவி இருக்கிறா தங்கச்சி இருக்கிறா அக்கா இருக்கிறாங்க எல்லார் வீட்லேயும் பொம்பளை பசங்க இருக்கும் இது குறிப்பாக பெண்களுக்காக சொல்லுகிறேன் எல்லா வீட்லயும் பொம்பளை பசங்க இருக்கு இது ஒரு சயின்ஸு விஞ்ஞானம் தப்பாவோ அசிங்கமாக மறைக்க வேண்டிய செய்திலாம் ஒன்னும் இல்லை வீட்டில் இருக்கிற பொம்பளை பசங்களுக்கு மாசம் மூணு நாள் தூரமா இருப்பாங்க அதுக்கு பேர் பிரியடுன்னு வாங்க மாத பிரியடுன்ட்டு அப்படி பிரியடு வரப்போகுதுன்னா அப்பா பொண்ணுக்கு வாங்கி தருவார் கணவன் மனைவிக்கு வாங்கி தருவான் அண்ணன் தங்கச்சிக்கு வாங்கி தருவான் தம்பி அக்காவுக்கு வாங்கி தருவான் மெடிக்கல் ஷாப்பில் போய் பேடுன்னு ஒன்று வாங்கி கொடுப்பான் நாப்கின் பேர் அதுக்கு குடும்பத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் பொறுப்பாக இருக்கிறவன் தன் வீட்டு பெண்களுக்கு பெண்களுக்கு வாங்கி தர பேர் நாப்கின் மாதம் மூணு நாள் பெண்கள் தூரமாக இருப்பாங்க அது நாப்கின் வாங்கி தருவாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் ஆட்சியை விட்டு கீழே இறங்கிற பொழுது அந்த நாப்கின் விலை பதினேழு ரூபாய் எவ்வளோ பதினேழு ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாப்கினுடைய விலை பதினேழு ரூபாய் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தார் நாப்கினுக்கு பேடுக்கு இருபத்தி ரெண்டு ஜிஎஸ்டி வரி போட்டார் எதுக்கு வரி போட்டாரு பெண்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருளாக இருக்கக்கூடிய தேவையான பொருளாக இருக்கக்கூடிய பயன்படுத்தியே ஆக வேண்டும் பொருளாக இருக்கக்கூடிய நாப்கினுக்கு பேடுக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் இருபத்தி சதவீதம் ஜிஎஸ்டி வரி போட்டது பதினேழு ரூபாய் வித்த நாப்கின் இன்னைக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விக்குது நான் பணியோடு கேட்பது நாப்கினுக்கு வரி போட்ட நரேந்திர மோடி வேணுமா உங்க வீட்டு பொண்ணு படிக்க போனா மாசம் ஆயிரம் ரூபாய் தர ஸ்டாலின் வேணுமா முடிவு செய்யுங்கள் வணக்கம் தான் சாதி கொழுப்ப புடிச்சு தொங்கிட்டு இல்லாம பூணுல புடிச்சு தொங்கிட்டு இருக்காம சாதி வெறிய புடிச்சு தொங்கிட்டு இருக்காம பொது மக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள் இன்னும் சொல்ல போனா அவர்கள் மண் மக்களுக்கானவர்கள் என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா யாராவது நம்ம பக்கம் வருவாங்க சாதியம் மறுப்பாங்க கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க நம்ம மிதிச்சு தூரம் தள்ளிடுவோம் நீ பாப்பான் வராத நீ இப்படி பேசிட்டேங்க வராத இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க